என் பேர் எம் ராணி. ஊரப்பாக்கத்துலேருந்து நான் வரேன். எனக்கு வந்து 10 வருஷமாகவே வந்து வீசிங் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்காக வந்து டாக்டர்கிட்டலாம் போய் மெடிசனு எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்புறம் வந்து பஃப் அடிக்க சொன்னாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அப்படியே சீராய்டு அந்த டேப்லெட்லாம் நிறைய சாப்பிட்டுட்டு நிறைய சைடு எஃபெக்ட்லாம் வேறு வந்துடுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் வேறு ஒரு டாக்டர்கிட்ட பார்த்தேன், தாம்பரத்தில் ஒரு டாக்டர்கிட்ட பார்த்தேன். டாக்டர்கிட்ட காமிச்சா எக்ஸ்ரே, அப்புறம் வந்து எம்ஆர்ஐ ஸ்கேனு, சிடி ஸ்கேனு எல்லாம் எடுத்து லங்ஸ் வந்து உங்களுக்கு சுத்தமாக போயிடுச்சு, 4th ஸ்டேஜில் நீங்கள் வந்துட்டீங்க, நெப்ளைசர் தான் இனிமேல் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டு, வேறு எதுவும் கிடையாது உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நெப்ளைசர் தான் வச்சுட்டு இருந்தேன். நெப்ளைசர் வந்து ஒரு நாளைக்கு 2 வேளை வைப்பேன். வெளியில் எங்கேயும் போக முடியாது, அதெல்லாம் தூக்கிட்டு போனோம். இவ்வளோ தான் என்னோடய லைஃபு முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு ரொம்ப பசங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணேன். லாஸ்ட்டாக யூடியூப்பில் பார்த்தேன் நான். அதுக்கப்புறம் இந்த ஆர்ஜே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து 6 மாதத்துக்கு மேலே இந்த அவங்க கொடுத்த டேப்லெட்டு, அந்த கஷாயம், லேகியம் எல்லாமே சாப்பிட்டு இப்போ எனக்கு வந்து ரொம்ப நல்லா நான் ஃபீல் பண்ணுறேன். உடம்புலாம் நல்லா இருக்குது, எங்கேயும் போக வர முடியுது என்னால், எல்லா வேலையும் நானே செஞ்சுக்க முடியுது. ரொம்ப நல்லா எனக்கு வந்து ஃபீல் பண்ணுறேன். அதனால இந்த ஆர்ஜே ஹாஸ்பிட்டலுக்கும் நான் வந்து டாக்டர் கவிதா அப்படின்ற மேடத்தை தான் நான் பார்த்தேன். இப்போ அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு 2 லங்ஸுமே ரொம்ப நல்லா இருக்குது, கிளியராக இருக்குது, மூச்சு பயிற்சி தொடர்ந்து செய்யுங்க, வாக்கிங்லாம் போங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணாங்க. அதனால் மேடத்துக்கும் இந்த ஆர்ஜேஆர் ஹாஸ்பிட்டலுக்கும் ரொம்ப நன்றி.
RJR Herbal Hospital.